நீலகிரி மாவட்டம் உதகையில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் உதகையில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் இல்லாததால் மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகள் அலைக்கழிக்கப்படுவதாகவும், தண்ணீர் வசதி இல்லாததால் கழிப்பிடங்கள் தூய்மையற்ற முறையில் காணப்படுவதாகவும், டயாலிசிஸ் நோயாளிகளுக்கு உரிய சிகிச்சை வழங்காமல் நோய் தொற்று ஏற்படுவதாகவும், இதனால் தமிழ்நாடு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து காவல்துறையினரின் பேச்சுவார்த்தைக்கு பின் அக்கட்சியினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்து சென்றனர்.
பணியமர்த்து, பணியமர்த்து, போதிய மருத்துவர்களை பணியமர்த்து, பணி. தமிழக அரசே நல்வாழ்வுத்துறையே, தமிழக அரசே நல்வாழ்வுத்துறையே, மறுப்பது ஏன், மறுப்பது ஏன்? விசாரணை நடத்து, விசாரணை நடத்து. டயாலிசிஸ் செய்ய வந்தவர்களை.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.